உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீ சைலத்தில் காணலாம். அன்பர்கள் மனதிலே இதை நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் வாழ்க்கையிலே தாராளமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி பதினோராவது நாள். இன்றைய விசேஷம் விநாயகர் சதுர்த்தி, அரசு விடுமுறை, சுபமுகூர்த்த நாள். மதுரை சோமசுந்தரர் நாரைக்கு முக்தி அருளிய காட்சி. திருவலஞ்சுழி சுவேத விநாயக பெருமான் தேர், மழை பெய்ய வாய்ப்பு, சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி சதுர்த்தி மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. இன்றைய நப்பு நட்சத்திரம் அஸ்தம் காலை ஏழு ஏழு வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் புரட்டாதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி மற்றும் மீனராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிரிந்த தம்பதியரை ஒன்று சேர்க்கும் அபிஷேகம். சண்டை இல்லாத வீடு எதுவும் இல்லை, ஆனால் ஓயாத சண்டை கூடாது. விட்டு கொடுத்து போகிறவர் என்றும் கெட்டு போவது இல்லை என்ற தத்துவத்தை உணர்ந்தவர் எப்பொழுதும் விட்டு கொடுத்தே செல்வார்கள். வாழ்ந்தால் ஈஸ்வரன் பார்வதி போல வாழ வேண்டும். இதற்கு காரணங்களும் புராண எடுத்துக்காட்டுகளும் உள்ளன. சிவபெருமான் இடம்பெறாத புராணங்களே இல்லை. அனைவருக்கும் படி அளப்பவர் சிவபெருமான் தான். சிவபெருமான் தன் அன்பர்களின் பெருமையை உலகுக்கு உணர்த்த பல சோதனைகளை அடியார்களுக்கு ஆட்படுத்தி பின் அவர்களை ஆட்கொண்டு குளிர்வார் என்பதை திரு விளையாடல் புராணத்தில் காண்கின்றோம். ஈஸ்வரனின் நட்சத்திரம் திருவாதிரை என்று ஜோதிட நூல்கள் வழியாய் நாம் அறிகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வருது. மிதுன ராசிக்காரர்களுடைய பண்பு எப்படி இருக்கும் நாம் ஆராய்ச்சி செய்தார். மிதுன ராசியில் பிறந்த தனித்த பிறந்தவர்கள் தனித்து எதையும் செய்ய முடியாது. யாராவது ஒருவருடைய உதவி அல்லது துணை அவசியமாக எல்லா விஷயங்களிலும் தேவையாகிறது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது சிவபெருமான் யாருக்கு காட்சி கொடுத்தாலும் வரம் கொடுத்தாலும் தன் மனைவி பார்வதியுடன் தான் அருளி உள்ளார் என்பது நமது புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். மிதுன ராசியில் உள்ளவர்கள் தனித்து செயல்பட முடியாது என்பதை சிவபெருமானும் உணர்ந்தே அவர் எங்கு சென்றாலும் தன் மனைவி பார்வதியுடன் சென்றுள்ளார். பார்வதி தேவி இல்லாமல் எந்த ஒரு இடத்திற்கும் அவர் சென்றதாக தெரியவில்லை. சிவபெருமான் தனித்திருந்து வரத்தை வழங்கவில்லையா என்று கேட்கக்கூடும். எல்லா இடத்திற்கும் தன் மனைவியுடன் சென்ற ஈஸ்வரன் திண்ணன் என்ற கண்ணப்ப நாயனாருக்கு மட்டும் தனியாக சென்று வரம் கொடுத்துள்ளார். கணவன் மனைவியுடன் சென்று வரம் கொடுத்த சிவபெருமான் பார்வதிக்கு இந்த நிகழ்வு ஒரு திருஷ்டி பரிகாரமாய் மாறிவிட்டது போல். மிதுன ராசியின் அடையாள சின்னம் இரட்டை குழந்தைகள். ஜோதிட கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரியவர் சிவன். தன் உடலின் பாதி பகுதியை மனைவிக்கு அளித்துள்ளார். அர்த்த நாரீஸ்வரர் கோலத்தில் காட்சி தருபவர் சிவபெருமான் தான். கிரகங்களும் ராசி மண்டலங்களும் பார்வதி பரமேஸ்வரனுக்கு அடக்கம். இன்று உள்ள அவசர உலகத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு அதிகமாய் உள்ளது. மகளிர் காவல் நிலையம் சென்று நீதியை தேடுகின்றனர். தம்பதியர் சண்டையின்றி ஒற்றுமையுடன் வாழ வைப்பவர் சிவபெருமான் தான், பார்வதி தான் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே சிவபெருமானுக்கு சிவராத்திரியும் பார்வதி தேவிக்கு நவராத்திரியும் நடைமுறையில் வைத்துள்ளார். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழவும் பிரிந்தவர்கள் கூடிடவும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து ஒற்றுமையுடன் வாழலாம். முதலாவது பரிகாரம், உங்கள் பக்கத்தில் உள்ள சிவபெருமான் பார்வதி ஆலயம் சென்று திங்கட்கிழமையில் உங்கள் கோரிக்கையை சொல்லி வணங்கி வாருங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும்.
இரண்டாவது பரிகாரம் உத்திர நட்சத்திரத்திலே சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்திட பிரிந்தவர் கூடுவர். மூன்று உத்திர நட்சத்திரத்துக்கு செய்ய வேண்டும். நாளைய தினம் நாடாளும் யோகம் தரும் தர்ம கர்மாதிபதிகள் அதற்கு உரிய பொருத்தமான பரிகாரத்தை நாளைய தினம் நாம் கேட்டு மகிழலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுதான். ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்பட்ட புத்திரஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகும். ஒவ்வொரு நாளும் அந்த கிரக இணைவுகளை பற்றியும் ஐந்தாம் இடத்தின் சிறப்பை பற்றியும் அதிலே இருக்கின்ற நன்மை தீமைகளை பற்றியும் ஆழ்ந்து நாம் ஆராய்ச்சி செய்து வண்ண வண்ணம் வண்ணமாக இருக்கின்றோம். சர்ப்பதோஷம், கோதோஷம், தெய்வ தோஷம், ஸ்திரீ தோஷம், மாத்தூர் பிதூர் தோஷம், இந்த தோஷங்களில் ஒரு ஜாதகம் பாதிக்கப்பட்டால் புத்திர பாக்கிய தடை ஏற்படும். இதற்கு உண்டான எளிய பரிகாரம் ராமேஸ்வரம் சென்று தீர்த்தம் ஆட வேண்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். காளஹஸ்திக்கு சென்று பச்சை கற்பூர அபிஷேகம் செய்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். புத்திர தோஷம் எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை அதிலே உள்ள கிரக இணைவுகளை வைத்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டு புத்திரஸ்தானாதிபதி எந்த கிரகத்துடன் கூடி நிற்கின்றாரோ அந்த கிரகத்தின் காரகத்துவ தோஷம் வந்துள்ளது என்று பொருள். குறையுடைய குழந்தைகள் கடக ஜென்ம லக்கணமாய் அதில் சந்திரன் சொந்த வீட்டில் இருக்க அந்த சந்திரனை சனி நோக்க அல்லது செவ்வாய் பார்க்க அல்லது இருவரும் பார்க்க கை கால் துண்டம் போல் குள்ளனாய் பிறப்பு. ஜென்ம லக்னம் மீனமாகி அதிலே சந்திரன் சனி கூடி நிற்க மற்றும் செவ்வாய் நிற்க அல்லது பார்க்க குழந்தை மூடமாக பிறப்பான். இது பூர்வினை பயனின் படி அமையும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று அர்த்த கேந்திர யோகம். மூன்று ராசிக்காரர்களுக்கு அடித்த ஜாக்பாட், காசு பணம் துட்டு மணி மணி என்று கொண்டாடப் போகிறீர்கள். அர்த்த கேந்திர தோஷம் என்பது மூன்று ராசிக்காரர்களுக்கு அடித்த ஜாக்பாட். வேத சாஸ்திரத்திலே பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களை பற்றி நாம் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்று இப்பொழுது பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் பல கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களை பற்றி கூறப்பட்டுள்ள குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு இதன் தாக்கம் பல்வேறு ராசிகளின் மீது விழுகிறது. இந்த இடமாற்றத்தின் தாக்கம் நாடு முழுவதும் பன்னிரண்டு ராசிகளில் காணப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை வியாழன் அதனுடைய ராசியை மாற்றுகிறது. சாஸ்திரத்தின் அடிப்படையிலே ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு சூரியனும் வியாழனும் ஒன்றுக்கொன்று நாற்பத்தைந்து டிகிரி தொலைவிலே இருக்கும் அரைக்கோள யோகம் உருவாகும். இதன் மூலம் இந்த அர்த்தகேந்திர யோகம் உருவாகிறது. தற்பொழுது வியாழன் அது நட்பு ராசியான மிதுன ராசியிலும் சூரியன் அதன் எதிரி ராசியான எதிர் ராசியான சிம்ம ராசியிலும் உள்ளது. இதனால் பல ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். சாஸ்திரத்தின்படி ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு சூரியனும் வியாழனும் ஒன்றுக்கு ஒன்று நாற்பத்தி ஐந்து டிகிரி தொலைவிலே இருக்கும். இதனால் பல ராசிக்காரர்கள் பயனடைவார்கள். இந்த பட்டியலிலே நீங்கள் இருக்கிறீர்களா என்று பார்க்க வேண்டும். முதலிலே மிதுன ராசி, சூரியன் வியாழன் இந்த அரைக்கோல யோகம் யாருக்கு நன்மை பயக்கும்? இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் தீரப்போகின்றன. மன அமைதி திரும்பும். இந்த நேரத்தில் மரியாதை அதிகரிக்கும். நீதிமன்றம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் தீரும். அதுபோல இந்த ராசிக்காரர்களோட உடல்நிலையும் மேம்படும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு அரைகோல யோகம். கடகராசியிலுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவழிய முடியும். காதல் உறவிலே முன்னேற்றம் ஏற்படும். விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வியாழன் சூரியன் சேர்க்கையால் உருவாகும் அரைக்கோல யோகம் thulam ராசிக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கும் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவேறும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் இலக்கு அடைய வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசி. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு மாத பலன் பெயர்ச்சிகளும் இதே பதிவில்தான் உங்களுக்கு வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனை கேட்க நீங்கள் தவறக்கூடாது. ஏனென்றால் அன்பர்கள் பயன்படுத்துகின்ற விதத்திலே ஆறு அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி என்னவென்றால் ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேண்டாம். சிலருக்கு சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் தேவையற்ற பண செலவுகள் உண்டா. முடிந்த வரையில் வியாபாரத்தில் முடிவுகளை நன்கு யோசித்து எடுங்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் சிலருக்கு அதிகரிக்கும். சற்று கூடுதல் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். சிலருக்கு சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் தேவையற்ற பண செலவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் வியாபாரத்தில் முடிவுகளை நன்கு யோசித்து எடுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் சிலருக்கு அதிகரிக்கும். சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டார் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டு இருக்க வேண்டாம். உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் இறுதியில் உடன் வேலை செய்பவரும் ஒத்துழைப்பார். சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் இறுதியில் உடன் வேலை செய்வர் ஒத்துழைப்பால் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமான முடிவுகள் எடுக்கின்ற நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தவறு செய்வதை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவெடுக்கின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சாதிக்கின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பால் சாதிக்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் செயல்களிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாளாக இது இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரும் மனஸ்தாபம் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. புது வேலை அமையும். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. viruchagam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியே இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படும் கூடும் என்பதால் பேசும்போது வார்த்தைகள் கவனமாயிருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியே இருக்கும். மற்றவர்கள் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது வார்த்தைகளில் கவனமாயிருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்ய விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றனர்.
மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்க. மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. மாலை பொழுதிலே தடைகள் உடைபடும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. மாலை பொழுதிலிருந்த தடைகள் உடைபடுகின்ற நாள். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை ஏழு பத்தொன்பது வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்யும். மீன ராசியை சார்ந்தவர்கள் இன்று மாலை ஏழு பத்தொன்பதுக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. கூடுதலாக குரு காயத்ரியை சொல்லி இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம் மட்டுப்படுத்தலாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.